உங்கள் தேவைக்காக அந்த கடனை வாங்குறீங்க. அதுக்குள்ளே முதல்ல உள்ள நீங்கள் வரணும். இந்த விஷயத்துக்குள்ளே வந்தால் தான் இறைவன் உண்மையிலே அந்த கடன் அடைப்பதற்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு காமிப்பார். குலசாமியை முதல்ல கெட்டியமாக பிடிங்க. குலசாமியை கெட்டியமாக பிடிக்கிற யாருக்குமே இது போல நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு அவர் கொண்டு போக மாட்டார். இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த குலசாமி கம்யூனிகேஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் கிரகங்கள் டக்கு டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும். துன்பத்தையும் இதை சொல்லுவாங்கள்ல, மெல்ல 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 துன்பம் மூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகிற விஷயத்தையும் அந்த குலசாமி அருள் உங்களுக்கு காப்பாற்றும். அதனால் முதல் பிரேயர் வந்து குலசாமிக்கு. நியாயமாக உங்கள் குடும்ப தேவைக்கு நீங்கள் உண்மையிலே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. எந்த வகையில் நீங்கள் பண்ணாலும் பரவாயில்ல, லட்சுமி நரசிம்மர் போய் கெட்டியமாக பிடிங்க. எந்த வகையிலாவது ஒரு வகையில் இதை அடைப்பதற்கான ஒரு வழியை காண்பித்தே தீர்வார். இதில் எந்த மாற்றம் கிடையாது.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம ஏதாவது பறவைக்கோ இல்லைன்னா பைரவருக்கோ உணவு கொடுக்கும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இருந்தாலும் கடன் பிரச்சனை தீர நாம என்ன செய்யணும், யாருக்கு உணவளித்தா ரொம்பவே நல்லது, இது குறித்து தான் நம்ம இன்றைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதுவும் எப்படி செய்யணுங்கிற வழிமுறைகளையும் சேர்த்தே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வாங்க ஐயா வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
இப்போ எறும்புக்கு தீனி போடலாம், காக்கைக்கு உணவு கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்போ எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், வரவுக்கு மீறி நான் வரவுக்கு மீறி நான் கடன் வாங்கிட்டேன் அப்படின்னு தத்தளிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. வேற வழியே இல்லப்பா, எனக்கு கடன் வாங்கலைன்னா எனக்கு என் பிரச்சனையே தீர்ந்திருக்காது, அதனால தான் கடன் வாங்கணும்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. ஆனா அதை தீர்க்கறதுக்கான வழிகள் தெரியல. அப்படி ஒரு எனக்கு வழி கிடைக்கணும்னா, இந்த கடன் தொல்லையிலேருந்து நான் விடுபடணும்னா என்ன செய்யணும்?
நல்ல கேள்வி தான். பதில் இதுக்கான பதில் நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு வேளை. என்னென்னா, இது நான் வாங்கின கடன் முதல்ல எப்போ நினைச்சாலோ அந்த கடனை விரைவாக அடைப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இங்கே நிறைய மக்களுடைய விஷயம் என்னென்னா, நான் கடன் வாங்கிட்டேன் கடன் வாங்கிட்டேன்னு அடைக்கணும்னு தான் நினைக்கிறானே தவிர, ஐயோ இது நீ வாங்கின கடன் முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் அதை நினைங்க. நீங்கள் வாங்கின கடன் தானே அது. பக்கத்து வீட்டுக்கார கடன் அடைக்கிறது நீங்கள் ட்ரை பண்ணல, உங்கள் தேவைக்காக அந்த கடனை வாங்குறீங்க. அதுக்குள்ளே முதல்ல உள்ள நீங்கள் வரணும். இந்த விஷயத்துக்குள்ளே வந்தால் தான் இறைவன் உண்மையிலே அந்த கடன் அடைப்பதற்கான ஒரு விஷயத்தை உங்களுக்கு காமிப்பார். ஆனால் பெரும்பான்மை மக்களுடைய புலம்பல் உண்மையிலே இது புலம்பலாக தான் இருக்குது. ஏன் கடன் அடையணும், எந்த தெய்வத்துக்கு கும்பிட்றது, ஏன் கடன் அடையணும், எந்த உண்மை அடையும். இது நீ வாங்கினது முதல்ல நினச்சிக்கோ. ஐயா நான் ஏன் தேவைக்காக வாங்கின கடன் ஐயா அது, இதை விரைவாக அடையறதுக்கு ஒரு வழியை சொல்லணும்னு யாருமே கேட்கறதில்ல. நான் நிறைய பேர்கிட்ட அந்த விஷயத்தை பார்த்துட்டேன். ஏன் கடன் அடையணும், அதுக்கு என்ன பண்ணணும், இப்படி தான் சொல்கிறாங்க. உன் கடன்றதை அது கொஞ்சம் நல்லா சொல்லுங்கள். ஐயா நான் ஏன் தேவைக்காக வாங்கியிருக்கேன், தேவைக்கு இது ஒரு பண்டமாற்று முறை மாதிரி தானே இது. எல்லாம் கடன் வாங்காமல் யாருமே இருக்கக்கூடாது. தெய்வங்களே வாங்குறது நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதனால் உங்கள் தேவைக்கு, உங்கள் சுய தேவைக்கு நீ கடன் வாங்குறது தவறு கிடையாது, தப்பு கிடையாது, வாங்குங்க. இன்னொன்று, நான் அதை ஜாதக ரீதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஒரு ஜாதகத்தை மட்டும் சொல்கிறேன், ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நிறைய விஷய விளக்கங்கள் இருந்தாலும் கூட பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க எந்த சூழ்நிலையிலும் லைஃப் லாங் அவங்களும் கடன் வாங்கக்கூடாது, கிரெடிட் கார்டு வாங்கக்கூடாது, லோன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது, ஜாமீன் கையெழுத்து வாங்க போடக்கூடாது. இப்படி அவர் ஒரே ஒரு 1000 ரூபா ஒரு கடன் வாங்கிட்டாலும் அது 10,000 ரூபாவை பெருகி நிற்கும். செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருக்கும் அனைத்து ஜாதகர்களுக்குமே இது போன்ற நிலை ஏற்படும். நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம். பல இடத்துல பொது வழியில் பேசும்போது சொல்கிறோம், ஐயா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் நிறைய வந்துருச்சு, இப்போ உடல் ரீதியாக போய் பார்த்துக்கிறதுக்கான வழிமுறை வந்துருச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு தயவு செஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையோ போயிட்டு உங்கள் ஜாதகத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணிக்கங்க. யாரெல்லாம் நம்மளுக்கு சாதகமான கிரகங்கள் இருக்குது, யாரெல்லாம் சாதகமற்ற நிலையில் இருக்குது, அதுக்கான ஏதாவது ஒரு சின்ன இறை பரிகாரம் எதாவது கிடைக்குமா, பரிகாரத்து மூலியமாக வாழ்க்கையை மாற்ற முடியுமான்னா 500% மாற்ற முடியாது. அது ரொம்ப தெளிவாக இருங்க. 500% பரிகாரத்து மூலியமாக வாழ்க்கையை மாற்ற முடியாது. அந்த தன்மையை குறைக்க முடியும். இப்போது கடன் அடையத்துக்கான விஷயங்கள் கேட்கும்போது அந்த சோர்ஸை உருவாக்கக்கூடிய தன்மை தான் இறைவன் நம்ம காமிக்கணும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு 10 லட்சமாக கடன் வச்சீங்கன்னா 10 லட்சம் ஒரே நாள் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இறைவன் கொடுத்துருவாரா?
வாய்ப்பில்லை.
கொடுக்க மாட்டார். அது நடக்கிற காரியம் இல்லை. ஆனால் அதுக்கான வழிமுறைகளை, அதுக்கான சோர்ஸை கிரியேட் பண்ணிக்கூடிய விஷயந்தான் நீங்கள் இறைவன்கிட்ட விற்கிற வேண்டுதல். ஐயா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, ஒரு விஷயத்தை எனக்கு சாதகமாக முடிச்சுக்கிறதுக்கு பாருங்கன்னும் போது நீங்கள் பண்ண பாவ புண்ணியத்தை கணக்கத்தை அளவிட பார்த்து தான் இறைவன் கொடுக்க முடியும். திரும்பவும் இதுதான் முதல்ல இருந்து வரேன். குலசாமியை முதல்ல கெட்டியமாக பிடிங்க. குலசாமியை கெட்டியமாக பிடிக்கிற யாருக்குமே இது போல நெருக்கடியான ஒரு சூழ்நிலைக்கு அவர் கொண்டு போக மாட்டார். இங்கே பிரச்சனை என்னென்னா, இந்த குலசாமி கம்யூனிகேஷன் இல்லாதவங்களுக்கெல்லாம் கிரகங்கள் டக்கு டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, உனக்கு கெட்ட நேரம் நாளைக்கு ஆரம்பிக்க போகுதுன்னா அது கொஞ்சம் அட்வான்ஸாக முன்னாடியே வந்து உட்காந்துக்கும்.
ஓஹோ நாளை எப்படியும் சரி உனக்கு கேட்பார் கிடையாது, யாரும் கிடையாதுப்பா, நான் வந்துடுறேன் சொல்லிட்டு முதல்ல வந்து உட்காந்துக்கும். அது எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே வந்துடும். குலசாமி அருள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். சரிப்பா, இவன் வந்து ஏற்கனவே வந்து டிஎன்ஏ வம்சாவளியில் ரொம்ப தெளிவாக கரெக்டாக இருந்து வரானுங்க. இப்போ உனக்கு கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் செய்ய வேண்டியதாக இருக்குது. துன்பங்களும் பெருந்துன்பமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு துன்பத்தையும் இதை சொல்லுவாங்கள்ல, மெல்ல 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 துன்பம் மூட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து போகிற விஷயத்தையும் அந்த குலசாமி அருள் உங்களுக்கு காப்பாற்றும். அதனால் முதல் பிரேயர் வந்து குலசாமிக்கு. ரெண்டாவது, உண்மையிலே நீங்கள் நியாயமாக வாங்கிய கடன் அடையணும்னா, திரும்ப சொல்கிறேன், நியாயமாக உங்கள் குடும்ப தேவைக்கு நீங்கள் உண்மையிலே கடன் வாங்கியிருந்தீங்கன்னா லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. எந்த வகையில் நீங்கள் பண்ணாலும் பரவாயில்ல. உங்களுக்கு மந்திரங்கள் தெரியுமா? மந்திரங்களை பண்ணுங்க. பீஜ மந்திரமே தெரியுமா? தாராளமாக பண்ணுங்க. மந்திரமே தெரியலையா? அமைதியாக போய் அவர் வணங்குங்க. லட்சுமி நரசிம்மரை கெட்டியமாக பிடிங்க. அது எந்த வகை கடனாக தான் இருக்கட்டும், எவ்வளோ பெரிய கடனாக இருக்கட்டும், அது பரவாயில்ல. ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இந்த ஒரு விஷயம் எதுக்குன்னா, நீங்கள் உங்கள் குடும்ப தேவைக்காக வாங்கின கடன் அடைப்பதற்கான மட்டும்தான் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. நீங்கள் சுகபோகமாக இருக்கிறதுக்கு, நீங்கள் சுகசாரமாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய பர்சனலான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு வாங்கின கடனுக்கெல்லாம் இறைவன் வழிகாமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவையா. அது நம்மகிட்ட இல்லை, எங்கிட்ட இல்லை, உண்மையில் இல்லை. நீங்கள் குடும்பத்துக்கு உண்மையிலே ஒரு வீடு கட்டணும், என் பையனுக்கு ஒரு ஸ்கூல் காலேஜ் சேர்த்தேன், அதுக்கு ஃபீஸுக்காக வாங்கினேன், ஒரு வீடு கட்டுறதுக்கு வாங்கினேன், என் மனைவி மக்கள் நல்லா இருக்கிறதுக்காக வாங்கினேன் அப்படின்னு குடும்ப தேவைக்கு நீங்கள் கடன் வாங்கியிருந்தா லட்சுமி நரசிம்மரை போய் கெட்டியமாக பிடிங்க. எந்த வகையிலாவது ஒரு வகையில் இதை அடைப்பதற்கான ஒரு வழியை காண்பித்தே தீர்வார். இதில் எந்த மாற்றம் கிடையாது. இதில் எவ்வளோதான் கிரகத்தினுடைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே நடந்தாலும் கூட அவரை இறுகப்பட்டினீங்கன்னா நிச்சயமாக வழி காமிப்பார். இது அனுபவ உண்மை, செஞ்சு பாருங்கள்.
நிச்சயமா ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. உங்க குடும்பத்துக்கு உங்க தேவைக்கு நீங்க கடன் வாங்கியிருந்தா கட்டாயமா அதை தீர்க்கிறதுக்கான வழியை வந்து கடவுள் காமிச்சு கொடுப்பாரு. லட்சுமி நரசிம்மரை பிடிச்சிருங்க கிட்டியான்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
ஆனா சில பேர் வந்து நண்பர்களுக்காக, நண்பர்கள் நல்லா இருக்கணும், அவங்களுடைய கல்யாணத்துக்கு இவங்க லோன் வாங்கி கொடுத்துருப்பாங்க, அவங்க வண்டி வாங்குறதுக்கு இவங்க லோன் வாங்கி கொடுத்துருப்பாங்க.
ம் இல்லை, அதுக்கும் நீங்கள் லட்சுமி நரசிம்மர் பிடிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் நல்ல சிந்தனையோடு தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க. உதவி செய்யறதுக்காக ஒரு விஷயத்தை நீங்கள் சுயநலம் இல்லாமல் நம்ம நட்புன்னு சொல்கிறீங்க. நான் திரும்ப சொல்கிறேன், ரெண்டு விதமாக பிரிச்சுக்கணும். ஒரு சில கேரக்டர் இருக்காங்க உண்மையிலே, அப்பா உங்கள் கம்பெனி உண்மையிலே இப்போ லாஸில் போயினுக்கு, உனக்கு நேரங்காலம் சரியில்லைன்னு ஒரு பிரிவு அட்வைஸ் பண்ணுவாங்க. இல்லை இல்லை நான் அதை குரோத் பண்ணியே தீர்வேன்னு சொல்லிட்டு ஒரு 10 கோடி கடன் வேணுமத்துக்காக வாங்குற கேரக்டர் இருக்குது. அதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நட்புக்காக நீங்கள் உதவி செய்யும்போது நிச்சயமாக ஒரே ஒரு கை கொடுப்பார், குற்றம் விட்டுற மாட்டார். ஏன்னா போன பிரிவில் இதே மாதிரி தான் நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அதோடைய தொடர்ச்சியாக அந்த பிரிவில் வரும். நல்ல எண்ணத்தோட நல்ல சிந்தனையோடைய நல்ல காரியத்துக்காக நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதுக்கு எப்போ இருந்தாலும் ஓடி வந்து லட்சுமி நரசிம்மர் உங்களுக்கு உதவி செய்வார், கண்டிப்பாக செய்வார். அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் மாற்று சிந்தனையோட வேறு வேறு விஷயத்துக்கு உங்கள் சுய லாபத்துக்காக இல்லை இவர்கிட்ட கடனை கொடுத்து நம்ம அது மூலியமா பெரிய ஆளாயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது நீங்களா அவனுக்கு கடனுக்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி அவனை கடனாலே ஆக்கி திரும்ப அவங்ககிட்ட வசூல் பண்ண நினைக்கிறவங்களாம் கடவுள் உதவ மாட்டார். தெளிவாக இருங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் நிறைய பேர் பார்த்துட்டோம். அவனுக்கு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அவனுக்கு உதவின்ற பேரில் கடனை ஏதோ ஒரு விதத்தில் வாங்கி கொடுத்து அவனை கடன்காராக மாற்றி அதை அடைப்பதற்கு வேற ஒரு கடனை கிரியேட் பண்ணுற கேரக்டரும் இந்த உலகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அது போன்ற நபர்களுக்கு நிச்சயமாக கடவுள் அனுகிரகம் இருக்காது, கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்காது. உங்கள் விஷயம், நண்பர்கள் விஷயம், உண்மையிலே நல்ல விஷயத்துக்கு கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு லட்சுமி நரசிம்மரை பிடிங்க. எந்த வகையிலாவது உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தே தீர்வார்.
ஐயா, ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. என்னன்னா, கடன் அப்படிங்கிறது வந்து வட்டி இல்லாம வந்து கொடுக்கப்படுறதும் இல்லை, வாங்கப்படுறதும் இல்லை அப்படின்னா, இந்த வட்டி அப்படிங்கிறது பாவங்களை சேர்க்கும் அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
ஆமாம், இல்லை அது வந்து சொல்கிறேனே உங்களுக்கு திரும்பவும், சின்ன சின்ன விஷயமா இருக்கும்போது தவறு கிடையாது. அது ஒரு ஆபத்துக்கு உதவும் போது நீங்கள் கொடுக்கலாம். ஒரு 0.5% வட்டியை பொதுவாக வாங்கக்கூடாத விதிமுறை உண்டு. இருந்த போதிலும் அது வாழையடி வடையாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து இப்போ திருப்பதி பெருமாளுக்கே நம்ம இது வரைக்கும் வட்டி தான் கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வழக்கில் ஒரு வழக்கம் உண்டு. குபேரன் ஒன்றும் கடையை ஃபுல்லாக முள்ளாக அடிக்கல, ஒன்றும் பெருமாள் அடைக்கல, நம்ம கொடுக்குற பணமே ஒரு வட்டி பணமாக தான் போகுதுன்னு சொல்லிட்டு வழக்கமும் உண்டு. அதில் சிறு துளி சின்னதாக ஒரு விஷயம் செய்யும்போது அவர் ஆபத்துக்கு உதவுவது தவறு கிடையாது. இன்னி வரைக்கும் ஒரு சமூக மக்கள் வட்டி சார்ந்த விஷயத்துல தான் இருக்காங்க, அந்த தொழில் தான் செய்கிறாங்க, தொழிலாக ப்ரொஃபஷனலாக செய்கிறாங்க, தவறு கிடையாது. வங்கிகளும் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, வட்டியோடு கொடுக்குறாங்க, தவறு கிடையாது. அது நியாயமான விஷயம் போது நீங்களே ஃபீல் பண்ணி ஈஸியாக வாங்குறாங்க. உண்மையிலே எனக்கு அதை அடைக்கிறதுக்கான சோர்ஸ் இருக்கும்போது நான் தைரியமாக போய் நிற்பேன்.
ம்
ஆனால் உங்கள் சுயபோகத்துக்காக ஒரு சில விஷயத்தை பண்ணி கடனை ஏற்படுத்திட்டு, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பையன் குடும்ப தேவைக்கு அவனுடைய சுயலாபத்துக்காக நிறைய கடன் அடைச்சி வச்சு கடன் முடிச்சிட்டான்னு வச்சுங்க, அப்பா கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ எப்படி நிலைமை எப்படி இருக்கும்?
ம்
அவர் அதை சம்மந்தமே பட்டிருக்க மாட்டார். இந்த மாதிரி தான் திரும்ப சொல்கிறேன், உங்கள் சுயநலத்துக்காக வாங்கக்கூடிய கடனுக்கெல்லாம் கடவுள் அருள் புரிய மாட்டார். அந்த karma வை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். தயவு செஞ்சு அனுபவிங்க, மற்றவங்களுக்கு உதாரணமாகவும் இருக்கும். ஆனால் நியாயமான விஷயத்துக்கு தைரியமாக உங்களால் கடன் வாங்க முடியுமானா வாங்குங்க. ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் பகவான் யாருக்கு ஜாதகத்தில் 6ஆம் இடத்துல இருக்காரோ எக்காரணத்தை கொண்டும் கடன் பண்ற விஷயத்துக்கு போயிடாதீங்க. அது உங்கள் லைஃப் லைனாமே கடனாகவே மாறி உங்கள் வாழ்க்கை பாதையை திசை திருப்பி விட்டுவிடும். அதனால் அந்த மாதிரி பாவகத்தில் அந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க தயவு செஞ்சு போகாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை அது போன்ற அமைப்பு உள்ளவங்களுக்கு உண்டு.
ஐயா, ஒரு சின்ன சந்தேகம். பொதுவாகவே வந்து 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருந்தா கடன் கொடுக்காதீங்க, கடன் வாங்காதீங்க, அப்படி ஜாமீன் கையெழுத்து கூட போடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், லோன் வாங்கக்கூடாது, கிரெடிட் கார்டே வச்சுக்கூடாது.
நிச்சயமா ஒரு காம்பினேஷன்ல ஒருவேளை சுக்கிர பகவானும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தா அவங்க கடன் வாங்கலாமா கொடுக்கலாமா?
இல்லை, அதுக்கு குரு பார்வை மற்ற விஷயம்லாம் வேணும். இது நான் சொல்கிறது பொதுவான விதி.
பொதுவான விதி, செவ்வாய் பகவான் 6ல இருந்தா
உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அவர் குரு பார்க்குறாரு பார்க்கல, மற்ற கிரகங்கள் பார்க்குது பார்க்கல, எதுவுமே தேவையில்லை. உங்கள் நோட்டை விரித்து பாருங்கள். உங்கள் லக்னத்துலேருந்து 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு, அந்த பக்கம் போகாதீங்க.
போகாதீங்க.
ஏன்னா என்னைக்கு தான் சங்கடத்தை ஏற்படுத்தும். நான் சொல்கிறது தசாபக்தி உங்களுக்கு மாறும் கூட. இன்னைக்கு உண்மையிலே நம்ம எனக்கு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னா இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம். தசாபுக்தி மாறும்போது உங்களை அவர் வேறு மாதிரி கொண்டு போய் நிறுத்திடுவார். அதனால் உங்களுக்கு உண்மையிலே அந்த மாதிரி தேவை இருந்துச்சுன்னா மனைவி பேர்லேயோ அப்பா அம்மா பேர்லேயோ அப்படி போயிட்டு சாப்டரை மாற்றிடுங்க. நேரடியாக நீங்கள் எந்த வழியாக போனீங்கன்னா என்றைக்கு இருந்தாலும் அது தன்னுடைய வேலையை செஞ்சே தீரும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. நிறைய பேர் யோசிச்சுட்டே இருப்பாங்க, ஏன் என்னால கடன் அடைக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதாவது நியாயமா அடைக்கணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமா யோசிப்பாங்க. அவங்க எல்லாருமே செக் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயத்த அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. 6ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் இருந்தா தயவு செய்து அந்த பக்கமே போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கடன் வாங்கிட்டோம்ப்பா அடைச்சுதான் ஆகணும்னு நினைக்கிறவங்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க, கட்டாயமா அற்புதமான பலன்கள் இருக்குங்கிறத நம்ம நேயர்களோட பகிர்ந்துட்டீங்க. நன்றிகள் பல ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.